Mana and Mithul T V. Mana and Mithul T V.
Subscribe, like, share Mana and Mithul T V. அடேங்கப்பா, காட்டில் ஒரு முத்துமாமா. முக்கிய கதை, அன்பும் சாகசமும் கலந்த அதிசயம். ஒரு அழகான காலை காட்டுக்குள்ளே பெரிய யானையான முத்துமாமா மெதுவாக நடந்து கொண்டிருந்தார். அப்போ புல்வெளியில் ஒரு சின்ன தொட்டியில் ஒரு சிரிப்பு. அடே, ஒரு குட்டி பாப்பா!
யாரு இந்த அழகு சிரிப்பு பையன்? அப்படியே என் மனச கொள்ளையடிச்சிட்டானே.
அவர் பாப்பாவை தும்பிக்கையால் மென்மையாக தூக்கி எடுத்தார்.
நீ இனிமேலே என் குட்டி. உனக்கு பெரு பென்னி.
முதலிலிருந்தே முத்துமாமா மற்றும் பென்னியும் காடு முழுக்க சாகசங்கள் பண்ணினாங்க. மரம் ஏறினாங்க, ஆத்துல குளிச்சாங்க, பறவைகளோட பேசிட்டு சந்தோஷமா இருந்தாங்க.
ம் மாமா, நாளைக்கு நாம மூங்கில் காட்டுக்கு போகலாமா?
அடேங்கப்பா, நீங்க சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? நம்ம கண்டிப்பா போலாம். நீ ஜாலியா இருடா பென்னி பையா.
ஐயா, மழை வருது, ஜாலி ஜாலி.
ஒரு மழைக்கால இரவு பென்னி சுருண்டு கிடந்தான். அவனுடைய முகம் சூடாக இருந்தது.
ஐயையோ, என் பென்னிக்கு காய்ச்சலா? காய்ச்சலா? நான் உடனே மூலிகை தண்ணி கொண்டு வந்து போடுறேன்.
முத்து மாமா காட்டில் ஓடினார். மூலிகை செடிகள் கொண்டு வந்தார். தண்ணியில் உமிழ்ந்தார். மென்மையான பாட்டுகளால் பென்னியை தாலாட்டினார். மறுநாள் காலை
மாமா, நான் எல்லாம் நல்லாயிட்டேன். நீங்க என் சூப்பர் ஹீரோ.
நீ சிரிச்சாதான் எனக்கு நிம்மதி பென்னி.
சிக்கிய பென்னி. ஒரு நாள் காட்டுக்குள் ஒரு மோசமான அரக்கன் வந்தான். அவன் பெயர் அரக்கா. சிறிய உயிர்களை கடத்தி துன்புறுத்துவான். அவன் பென்னியை பார்த்ததும், இதோ நம்மிடையே ஒரு பொம்மை பையன் தூக்கிச் சென்றான்.
முத்து மாமா, நீங்க எங்க இருக்கீங்க? என்ன காப்பாத்துங்க.
முத்து மாமா பென்னியின் குரலை கேட்டார். அதே நொடியிலே காட்டுக்குள் இடியடித்தது போல ஓடினார். அவன் கோட்டையைச் சுற்றி பார்த்தார். தலையை கீழே தாழ்த்தி சத்தமாக கத்தினார்.
என் பென்னிக்கு கஷ்டம் என்றால் இந்த காடே உனக்கு எதிரிடா, பம்பரக்கட்டை மண்டையா. என் பென்னிக்கு கஷ்டம் என்றால் இந்த காடே உனக்கு எதிரிடா, பம்பரக்கட்டை மண்டையா.
அரக்கன் பீதி கொண்டு பென்னியை விட்டுவிட்டான்.
முத்து மாமா, நீங்க வந்ததுனால நான் தப்பிச்சேன்.
நீ எப்பவும் என் குட்டிதான். யாரும் நமக்கு இடையில வர முடியாது.
அந்த இரவு காற்றில் இசை போல் அமைதி. முத்துமாமா பென்னியை தன் தும்பிக்கையால் சுற்றிக் கொண்டு மெதுவாகத் தாலாட்டினார். முத்துமாமா, தாலேலோ, நம்ம நட்பு தூக்கத்திலும் கனவா வரும். காடு முழுக்க நட்பின் ஒலி, நமக்குள்ளே தங்கமாயிருக்கும். கதையின் நெறி: உண்மையான நட்பு என்பது தோற்றத்தாலோ வலிமையாலோ தீர்மானிக்க முடியாது. அது அன்பாலும் நம்பிக்கையாலும் வளர்கிறது. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தா லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மேலும் இப்படி நல்ல கதைகள் கேட்க சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்துவிடாதீர்கள்.
Mana and Mithul T V.
நண்பர்களான எலி மற்றும் பூனை. ஒரு கிராமத்தின் அருகே ரெமி என்ற ஒரு சின்ன எலி மற்றும் கோகோ என்ற ஒரு குட்டி பூனை வாழ்ந்தன. அவர்கள் நண்பர்களாக இல்லாவிட்டாலும் தூரத்திலிருந்து எப்போதும் ஒருவருக்கொருவர் கை அசைத்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு நாள் காலை கோகோ ஒரு பட்டாம்பூச்சியை துரத்திக் கொண்டே காட்டுக்குள் ஓடினாள். அவளுக்குத் தெரியாமல் ஒரு வேட்டைக்காரன் வைக்கப்பட்ட வலையில் பட் என்று சிக்கினாள். அந்த வலை மிகவும் பலமாகவும் கெட்டியாகவும் இருந்தது. கோகோ எவ்வளவு போராடினாலும் விடுபட முடியவில்லை. அவள் திகைத்து மியாவ் மியாவ் என்று அழைக்க ஆரம்பித்தாள். அந்த சத்தத்தை கேட்ட ரெமி விரைந்து ஓடி வந்தான். கோகோ வலையில் சிக்கி துடிக்கிறதைக் கண்டான். கோகோவின் நிலையை பார்த்ததும் அவன் ஓடிப்போகவில்லை. ஒருமுறை கோகோ தன்னிடம் பாலை பகிர்ந்ததை நினைத்து அவளுக்குச் சற்றும் தயங்காமல் உதவ முடிவு செய்தான். கவலைப்படாதே கோகோ, நான் உனக்கு உதவுவேன் என்று ரெமி உறுதியுடன் கூறினான். ரெமி வலையில் துள்ளி ஏறி அதில் சிக்காமல் கவனமாக கடிக்க ஆரம்பித்தான். மெதுவாக வலையின் நூல்கள் ஒன்றொன்றாக அறுந்தன. சிறிது நேரத்தில் ஒரு பெரிய நூலை கடித்தவுடன் சபக், கோகோ சுதந்திரமானாள். கோகோ குதித்து நின்று, ரெமி, நீ என் உயிர் காப்பாளி, நன்றி நன்றி என்று உரைத்தாள். அன்றிலிருந்து கோகோவும் ரெமியும் சிறந்த நண்பர்களாக ஆனார்கள். அவர்கள் இணைந்து விளையாடி, சாப்பாடு பகிர்ந்து, ஒருவருக்கொருவர் பாதுகாவலர்களாக இருந்து வந்தனர். இப்போதும் கூட அவர்கள் காட்டில் சந்தோஷமாக வாழ்ந்தனர். கதையின் நெறி: உதவி செய்யும் மனம் இருந்தால் எதையும் முடிக்க முடியும். உண்மையான நட்பு நற்குணங்களில் வளர்கிறது. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தா லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மேலும் இப்படி நல்ல கதைகள் கேட்க சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்துவிடாதீர்கள்.
Mana and Mithul T V.
அடேங்கப்பா, காட்டில் ஒரு அதிசயம்! ஒரு நாள் வண்ணங்களால் களைகட்டும் மரங்களால் சூழப்பட்ட ஒரு காட்டில் ஐந்து நண்பர்கள் வாழ்ந்தார்கள். டீனோ பெரும் டைனோசர், எப்போதும் நல்ல மனிதன்.
ராகு, புலி, எப்போதும் சுறுசுறுப்பு. ஏலா, யானை, ஞாபக சக்தி மிகுந்தவள். மின்மின், நரி, புத்திசாலி. பூமி, கரடி, சிரிக்காமல் ஒரு நிமிடம் இருக்க முடியாதவன். அவர்கள் அனைவரும் ஒரு சிறப்பு நாள் கொண்டாட முடிவு செய்தார்கள். காட்டுப் புதிர் நாள். புதிர் நாள் என்றால் என்ன? மின்மின் சொன்னாள், நம்மை காத்திருக்கும் ஒரு புதிர், அதனை தீர்த்தால் ஒரு மறைந்த தங்கக் குகையை கண்டுபிடிக்கலாம். அனைவரும் ஆச்சரியமுடன் கூச்சலிட்டனர். தங்கக் குகையா? ஆமாம் என்று மின்மின் உறுதியுடன் கூறினாள். நம்மால் முடியும்.
புதிர் ஒன்று, மரம் பேசும் மர்மம். அவர்கள் சென்றபோது ஒரு பெரிய பழமையான மரம் பேச ஆரம்பித்தது. உங்கள் நட்பு சோதிக்கப்படும். பதில் சொன்னால் வழி கொடுப்பேன். ஒரே வார்த்தை எனக்கு வேண்டும். ஒன்றரை இலக்கில் ஆரம்பிக்கும் அது. பயப்படாமல் ராகு முறைத்தான். அது நண்பன். மரம் சிரித்தது. சரியான பதில். மரம் தன்னுடைய வேர்களை நகர்த்தி ஒரு இரகசிய பாதையை காட்டியது. புதிர் இரண்டு, கண்ணை குழப்பும் கண்ணாடி காடு. அவர்கள் ஒரு கண்ணாடி காட்டுக்குள் நுழைந்தனர். அங்கே எல்லாம் பிரதிபலிப்பு. எது உண்மை, எது கனவு என்று எதுவும் புரியவில்லை. ஏலா தன்னுடைய நீண்ட ட்ரங்க் தும்பிக்கையை பயன்படுத்தி கண்ணாடி வழிகள் தோண்டத் தொடங்கினாள். மின்மின் சொன்னாள், இந்த பிரதிபலிப்பை தாண்ட வேண்டுமானால் நாம் ஒரே வரிசையில் நடக்கணும். அனைவரும் ஒரே வரிசையில் சென்று கண்ணாடி காட்டை வெற்றிகரமாக கடந்துவிட்டனர். புதிர் மூன்று, பயங்கர சிரிப்பு அரக்கன். அவர்கள் கடைசியாக வந்த இடத்தில் ஒரு அரக்கன் இருந்தான். சிரிப்பு அரக்கன். அவன் சத்தமாக சிரித்தான். அதில் அனைவரும் குழம்பிவிட்டார்கள். நீங்கள் எனக்கு பரிசளிக்காவிட்டால் நான் உங்களை வட்டமா சுழல வைப்பேன் என்று கூறினான். பூமி சிரித்தான். அப்பா, நீ சிரிக்கிற, அது எனக்கு நல்ல வேலைதான். பூமி ஒரு பெரிய ஜோக் சொன்னான். யானை ஏன் பள்ளிக்கூடம் போகவில்லை? ஸ்டூடெண்ட் டெஸ்க்ல அது போய் உட்கார முடியலையே. அரக்கனே சிரித்துவிட்டு விழுந்து விட்டான். நீங்க எனக்கு நண்பர்கள் மாதிரி, போங்க, குகைய கண்டுபிடிக்கலாம்.
தங்கக் குகை. அவர்கள் ஆச்சரியத்துடன் அந்த மரங்களின் நடுவே மறைந்திருந்த பெரிய குகைக்குள் நுழைந்தனர். வெளியிலிருந்து சாதாரணமாக தோன்றிய அந்த இடம் உள்ளே நுழைந்தவுடன் தங்கக் குகை. வாவ், இந்த தங்க குகை எவ்ளோ அழகா இருக்கே! நாமெல்லாம் இந்த தங்க குகையிலேயே இருக்கணும்னு தோணுது. அதோ தரையில் தங்க நிறம் மின்னும் பாதைகள். ஒவ்வொரு அடியிலும் ஒளி பரவியது. இருபுறமும் மென்மையான ஒளியில் பிரகாசிக்கும் மலர்கள் சிவப்பும் நீலமும் பச்சையும் கலந்து வண்ணக்கோலமாய். இடதுபுறம் ஒரு சிறிய ஏரி, அதன் நீர் தெளிவாக சூரிய ஒளியில் தங்கம் போல பிரகாசித்தது. நீரின் மேல் மிதந்த இலைகளும் அதன் மேல் அமர்ந்த பட்டாம்பூச்சிகளும் எல்லாமே கனவுலக மாதிரி. பறவைகளின் இன்பமான குரல்கள் அந்த அமைதிக்கு இசை சேர்த்தன. மின்மின் கண்கள் பிரகாசிக்க, நாம் இந்த இடத்தை எல்லாரும் சேர்ந்து பாதுகாக்க வேண்டும். இது ஒரே மாதிரியான பொக்கிஷம், இயற்கையின் அற்புதம் என்றாள். டீனோ நிதானமாக முன்னே சென்று சிரித்தபடியே சொன்னான். இதுவே நம்ம நட்பு வெற்றி கதையின் முடிவு அல்லது ஆரம்பம்? அனைவரும் ஒன்றாக சிரித்தனர். அந்த தங்கக் குகை அவர்கள் நட்பின் சின்னமாகி ஒரு அழகான நினைவாக அங்கே நிலைத்தது. கதையின் நெறி: நட்பு, நம்பிக்கை, நகைச்சுவை இவையே வாழ்க்கையில் வெற்றிக்கான மந்திரங்கள். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தா லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மேலும் இப்படி நல்ல கதைகள் கேட்க சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்துவிடாதீர்கள்.
Mana and Mithul T V. Mana and Mithul T V.
Kuttu கொக்கும் புத்திசாலி பாம்பும் ஒரு சிறிய காட்டில் ஒரு அழகான குளம் இருந்தது. அந்த குளத்தில் நிறைய கலர்ஃபுல் மீன்கள் விளையாடிக் கொண்டிருந்தன. அங்கே ஒரு குட்டு என்று அழைக்கப்படும் கொக்கு இருந்தது. குட்டு மிகவும் பேராசை பிடித்தவனாக இருந்தான். ஒரு நாள் குட்டு மீன்களிடம் சென்று சொன்னான், அப்பப்பா, விரைவில் மனிதர்கள் வந்து இந்த குளத்தை உலர வைப்பார்கள். நீங்களெல்லாம் பிழைக்க வேண்டும் என்றால் நான் உங்கள் நண்பன். நான் உங்களை ஒவ்வொன்றாக அலகில் தூக்கி பெரிய குளத்துக்கு அழைத்துச் செல்வேன். மீன்கள் பயந்துவிட்டன. உங்களை நம்புகிறோம் குட்டு, எங்களை காப்பாற்று என்றன. ஆனால் குட்டு என்ன செய்தான் தெரியுமா? மீன்களை அலகில் தூக்கிக் கொண்டு ஒரு மலைக்கு பின்னால் சென்று ஒவ்வொன்றாக சாப்பிட்டு விட்டான். அப்படி தினமும் பல மீன்களை ஏமாற்றி சாப்பிட்டான். குளம் நாளுக்கு நாள் வெறிச்சோடி விட்டது. மீன்களின் சிரிப்பும் விளையாட்டும் இல்லாமல் போனது. அப்போது அங்கேயே இருந்த ஒரு புத்திசாலி பாம்பு சோனா இது எல்லாம் பார்த்தான். சோனா யோசித்தான், குட்டுவை சண்டையால் அல்ல, நல்ல பாடத்தால் திருத்த வேண்டும். அதற்காக சோனா குட்டுவை அழைத்து சொன்னான். குட்டு, நீயா இந்த மீன்களை காப்பாற்றும் ஹீரோவா இருக்கிறாய்? எங்கே? நான் சொல்வேன். ஒரு ரகசிய பொன் மீன் குளம் இருக்கிறது. அது எங்களுக்கே தெரியும். ஆனால் நற்குணம் கொண்டவனுக்கே மட்டும் அது கிடைக்கும். பொன் மீன்களா? குட்டு கண்ணை விரித்தான். அதை கண்டிப்பாக காண வேண்டும் என்றான். சோனா குட்டுவை அழைத்துக் கொண்டு ஆழ்காட்டில் சென்றான். வழியில் சோனா உண்மையான நற்செயல் என்ன, நண்பர்களுக்கு உதவுவது எப்படி என்பது போன்ற கதைகளைச் சொல்லிக் கொண்டே போனான். குட்டு பாசமாக கேட்டு மனம் மாற ஆரம்பித்தான். நிறைய நடைப்பயணத்துக்குப் பிறகு ஒரு சிறிய தொட்டிக்குள் சிறிது தண்ணீர் மட்டும் இருந்த இடத்தைச் சென்றடைந்தனர். இதுதானா பொன் மீன்கள் இருக்கிற குளம்? குட்டு குழப்பமடைந்தான். சோனா மென்மையாக சிரித்துவிட்டு சொன்னான், உண்மையான பொற்குளம் உன் நல்ல இதயத்தில் இருக்கிறது குட்டு. பிறரை நன்றாக நேசித்தால் நீ உலகிலேயே பெரியவன் ஆகிவிடுவாய். குட்டுவிற்கு உண்மை புரிந்தது. தன்னை நான்கு நிமிடங்கள் பார்த்தான். தன் பழைய துஷ்ட வேலைகளை நினைத்து புலம்பினான். அதன் பின் குட்டு எல்லா மீன்களிடமும் மன்னிப்பு கேட்டான். இனி அவர் உண்மையில் நல்ல நண்பன் ஆனான். மீன்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தான். குளம் மீண்டும் சிரிப்பும் சந்தோஷமும் நிரம்பியது. சோனா மரத்தில் அமர்ந்து பார்த்து கொண்டு மனம் நிறைந்தான். கதையின் கருத்து: ஏமாற்றுவதால் சந்தோஷம் கிடையாது. நல்ல நட்பால்தான் உண்மையான சந்தோஷம் கிடைக்கும்.
Subscribe, like, share Mana and Mithul T V. Subscribe, like, share Mana and Mithul T V.
Mana and Mithul T V.
பசியை மறந்து பாசம் கொடுத்த பூனை, உங்கள் இதயம் உருகும். ஒரு பெருநகரின் ஓரத்தில் ஒரு பழைய கதவின் அருகே இரண்டு தெருப்பூனைகள் வாழ்ந்தன. மிலோ, அவன் தங்கை லூனா. மிலோ வெறும் அண்ணன் அல்ல. அவன் தந்தை, தாய், காவலன். லூனாவுக்காக அனைத்தும். தாய் தந்தையை இழந்த பிறகு லூனாவின் உலகமே மிலோவாகிவிட்டான். அன்று முதல் மிலோ நகரின் சாலைகளை ஒவ்வொரு நாளும் அலையத் தொடங்கினான். கைவிடப்பட்ட தண்ணீர் பாட்டில்கள், குப்பை தொட்டிகளில் இருந்த துண்டுகள், பிளாஸ்டிக்குகள் அவற்றை தன் சிறிய கால்களில் தூக்கிச் செல்ல ஒரு வயதான நல்லவர் அவனுக்குச் சில மீன் எலும்புகள் கொடுத்தார். அவை போதாதென்றாலும் மிலோ எப்போதும் அவற்றை லூனாவுக்காக ஒதுக்குவான். சாப்பிடு லூனா, நீ வளர வேண்டும், உனக்குத்தான் சாப்பாடு தேவை என்று அவன் சொல்வான். நீ சாப்பிடலையா அண்ணா? அவள் கேட்டால், நான் சாப்பிட்டாச்சு என்று புன்னகையுடன் பொய் சொல்வான். அவளின் முகத்தில் சந்தோஷம் மட்டும் இருந்தால் போதும் என்ற எண்ணமே அவன் வாழும் காரணம். லூனா புத்திசாலி. தெருக்களில் கிடைத்த புத்தகங்களை படிக்கத் தொடங்கினாள். ஒரு மழையான மாலை ஒரு பெண் அவளைக் கண்டாள். பழைய புத்தகத்துடன் உட்கார்ந்திருந்தாள் லூனா. அவளின் ஆர்வமும் உழைப்பும் அந்த பெண்ணின் மனதை நெகிழச் செய்தது. அவள் லூனாவை வீட்டுக்குக் கொண்டு சென்றாள். பெயர் கொடுத்தாள். ஒரு சிறப்பு கல்வித் திட்டத்தில் சேர்த்தாள். காலம் கடந்தது. லூனா கல்வியிலும் திறமையிலும் ஒளிர்ந்தாள். ஆனால் அவளது மனம் எங்கேனும் ஒரே இடத்தில் உறைந்திருந்தது. அந்த மழைப்பட்ட சுவரின் அருகே, அதிலும் அவளது அண்ணன் மிலோவின் அருகே. வருடங்கள் பறந்தன. லூனா பட்டம் பெற்றாள். ஒரு மேடையில் பொன்னான பதக்கம் அவளது கழுத்தில் ஜொலித்தது. அதே நாள் அவள் பழைய இடத்துக்குத் திரும்பினாள். மிலோ முதிர்ந்திருந்தான். மெலிந்து போனான். அவளை பார்த்தவுடன் அவன் கண்களில் ஒளி தெரிந்தது. பனிக்கதிர் போல. நீ திரும்பி வந்தாயா என்றான். நான் எப்போதும் உன்னை விட்டு போகவில்லை அண்ணா என்றாள் லூனா. அவள் அவனது கழுத்தில் தன் பதக்கத்தை அணிவித்து சொன்னாள். இந்த பதக்கம் உனது. நீ எனக்கு அனைத்தையும் தந்தாய். உனக்கு எதுவும் இல்லாத போதும். பின்னர் அவள் ஒரு பையை எடுத்தாள். அதிலிருந்தது சிவப்பு கலரில் ஒரு அழகான காலர், ஒரு மென்மையான போர்வை மற்றும் சட்டப்படி சேர்க்கை கடிதம். இனி நீ என் வீட்டில்தான் வாழ வேண்டும் என்றாள். மிலோவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவன் மெதுவாக அவளிடம் சாய்ந்தான். அன்று முதல் மிலோவுக்குப் பசிக்காத நாளே இல்லை. அவனுக்கு பூரணமான உணவுப் பெட்டியும் பாசமிக்க தங்கச்சியும் மிகச்சிறந்த அண்ணன் பட்டமும் இருந்தது. கதையின் நெறி: பாசம், தியாகம் மற்றும் உறவு பாசம் பொருள்களை விட மேலானவை. ஒரு அண்ணனின் அன்பும் பாதுகாப்பும் தங்கையின் வெற்றிக்கு அடித்தளமாகும். எதுவும் இல்லாத நிலையிலும் பகிர்ந்திடும் மனம் கொண்டவர்கள்தான் உண்மையான நலம் தரும் ஹீரோக்கள்.
நீங்க இந்த சேனலுக்கு ஹெல்ப் பண்ண நினைச்சா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Mana and Mithul.
ஆனால் வாயை திறந்தவன்தான் வென்றான். காகு தன் வாயில் மாம்பழத்தை நன்றாக மெல்லிக்கொண்டே சிரித்துக்கொண்டு சொன்னது, வாழ்க்கையில் முயற்சி முக்கியம், ஆனால் சில நேரங்களில் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் இருப்பதும் வெற்றிக்குக் காரணம். கத்தி முதலில் கொஞ்சம் கோபப்பட்டாலும் பிறகு சிரித்துவிட்டு, நீயே சாப்பிடுனா பரவால்ல, ஆனா மாம்பழம் வீணாகலையே, அடுத்த முறை வாயை நான் திறப்பேன். கதையின் பாடம்: திட்டமிட்ட முயற்சி அவசியம். முயற்சியின்றி வெற்றி கிடைக்காது. சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு செயல்படுவதும் அறிவு. முயற்சி அவசியம். காத்திருந்தாலும் செயல்படாம இருந்தா வாய்ப்பு வேற யாருக்காவது கிடைக்கலாம். முயற்சி அவசியம். ஆனால் சில நேரம் நம்பிக்கையுடன் காத்திருந்தாலும் வெற்றி கிடைக்கலாம். எல்லாத்தையும் நாம நினைச்ச மாதிரி தான் நடக்கணும்னு இல்ல. எதிர்பாராத சூழ்நிலை நமக்கு சாதகமாக மாறலாம். தோல்வியை காமெடியா எடுத்தால் வாழ்க்கை இனிமையாகும்.
பறவைகளால் நிறைந்த பறவை நகர் என்ற ஊரில் பிப் என்ற ஒரு சிறிய பெண்குயின் இருந்தது. ஆனால் பிப் மட்டும் வித்தியாசமாக இருப்பதை உணர்ந்தான். சின்ன சிறகுகளால் பறக்க முடியாததும் மற்ற பறவைகளின் கவர்ந்திழுக்கும் இறகுகளும் அவரிடம் இல்லாததாலும் அவர் பறவை நகரில் தனியாகவே இருக்கிறாரோ என்ற சந்தேகம் ஏற்பட்டது. ஒரு பிற்பகல் மனதில் சோகமாக ஓரமாக நடந்து சென்ற பிப் மற்ற பறவைகள் தன்னை கடந்து வந்து உயரம் பறப்பதை கவனித்தான். நான் ஏன் பறவைகளைப் போல பறக்க முடியவில்லை என்று பிப் நினைத்துக் கொண்டபடி அழுது கொண்டிருந்தான். அப்போதுதான் பின்புறத்தில் இருந்து ஒரு சத்தம் கேட்டது. அது வாலி என்ற ஆந்தை. ஏன் சோகமாக இருக்கிறாய் பிப் என நாசூக்கான பார்வையுடன் வாலி கேட்டார். பிப் ஆழ்ந்த மூச்சு விட்டான். நான் மட்டும் வேறுபட்டிருக்கிறேன். மற்றவர்கள் எல்லாரும் சிறந்ததாக இருக்கிறார்கள். ஆனால் நான் மட்டும் சாதாரணமாகவே இருக்கிறேன். வாலி உடனே புரிந்து கொண்டார். பிப் என்றார் அவர் மெதுவாக, எந்த பறவையும் வேறுபட்டவன்தான். பறவை நகரே இந்த இருட்டினால் நிறைந்தது. இந்த வேறுபாடுகளேதான் பறவை நகரை அழகாகவும் சிறப்பாகவும் மாற்றுகிறது. உன் உள்ளத்திற்குள் சென்று உன் தனித்துவத்தை கண்டுபிடிக்க வேண்டும். நிச்சயமாக உன் சிறப்பை கண்டுபிடிப்பாய் என்றார் வாலி. வாலியின் வார்த்தைகளால் உற்சாகமடைந்த பிப் தான் விரும்புவது என்னவென்று யோசித்தான். சிறிது நேரத்தில் பாறைகளிலும் கற்களிலும் வரையத் தொடங்கினான். சிறிது நேரத்தில் பிப்பின் படைப்புகள் ஊரில் பேச்சுக்குரியதாக மாறின. பறவைகள் பல வகைகளும் பிப்பின் கற்களை பாராட்டத் துவங்கின. பறவை நகர் முழுவதும் வண்ணமிகு நிறமுடன் மிளிர்ந்தது. பிப் இதை பார்த்து மகிழ்ச்சியுடன் இருந்தான். நான் உண்மையில் வாலி சொன்னதை புரிந்து கொண்டேன் என்று உணர்ந்தான். யாரும் தங்களின் தனித்துவத்தை மறைக்க வேண்டாம் என்பதை உணர்ந்தான். அதன்பின் பறவை நகர் முழுவதும் வண்ணமிகு கற்களால் நிரம்பியது. ஒவ்வொரு பறவையும் தங்கள் தனித்துவத்தை பகிர்ந்து கொண்டனர். இப்போது பிப்பு பின்தங்கி இருக்கவில்லை. அவர் முழு நகரத்தின் நட்சத்திரமாக மாறினார். கதை நெறி. ஒவ்வொருவரிடமும் தனித்துவமான திறமைகள் உள்ளன. நாம் வேறுபட்டிருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதால் மகிழ்ச்சி கிடைக்கும். மேலும் உலகிற்கு மகிழ்ச்சி தர முடியும். அடர்ந்த காட்டில் சிறிய சிட்டுக்குருவி அடர்ந்த காட்டில் சிற்பி என்ற ஒரு சிறிய சிட்டுக்குருவி வசித்து வந்தது. காட்டின் மற்ற அனைத்து பறவைகளும் பறக்கக் கற்றுக்கொண்டிருந்தாலும் சிற்பி மட்டும் பறப்பதற்கு பயந்தது.
ஒவ்வொரு நாளும் ராபின் என்ற சிவப்பு பறவை மற்றும் வானதி என்ற நீல பறவை மரங்களின் மீது உயரமாக பறந்து மகிழ்ந்தன. ஆனால் சிற்பி கீழே இருந்து அவர்களை கவலையுடன் பார்த்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் ராபின் சிற்பியிடம் கூறினான், சிற்பி, பறப்பது மிகவும் சுவாரஸ்யமானது. நீ இன்னும் ஒரு முறை முயற்சிக்க வேண்டும். சிற்பி தலையை ஆட்டினாள். நான் பல முறை முயற்சித்தேன், ஆனால் ஒவ்வொரு முறையும் கீழே விழுந்து விடுகிறேன். அதே நேரத்தில் வானதி கீழே இறங்கி, விடாமுயற்சி செய், நாம் எல்லோருமே கற்றுக்கொள்ளும்போது விழுந்திருப்போம், மீண்டும் முயற்சிக்க வேண்டும் என்றாள். சிற்பி சோர்வாக கூறினாள், ஆனால் நான் மிகவும் சிறியவள், என் இறக்கைகள் பலவீனமாக உள்ளன. ராபின் சிரித்தபடி, நீ சிறியவள்தான், ஆனால் உன் உள்ளம் உறுதியானது. நாம் இணைந்து முயற்சி செய்யலாம் என்றான். அந்த வார்த்தைகளில் உற்சாகம் அடைந்த சிற்பி மீண்டும் முயற்சிக்க முடிவு செய்தாள். அவள் ஒரு சிறிய கிளையில் ஏறி ஆழமாக மூச்சு விட்டாள். இறக்கைகள் அடிக்க ஆரம்பித்தாள். ஆனால் இறுதியில் அவள் கிளையிலிருந்து கீழே விழுந்து விட்டாள். என்னால் முடியாது, என்னால் முடியவே முடியாது என்று கதறினாள் சிற்பி. ஆனால் ராபினும் வானதியும் விடமாட்டோம் என்ற உறுதியுடன், ஒவ்வொரு பறவையும் தன்னுடைய நேரத்தில் பறக்கத் தொடங்கும், நீ உறுதியுடன் இருக்க வேண்டும் என்றார்கள். அடுத்த நாள் காலை சிற்பி சீக்கிரம் எழுந்து மீண்டும் முயற்சிக்க தீர்மானித்தாள். அவள் அதே கிளையில் ஏறி கண்களை மூடிக்கொண்டு தன்னுடைய சிறிய இறக்கைகளை சுறுசுறுப்பாக அடித்தாள். அப்போது அவளது இறக்கைகளின் கீழ் ஒரு மெதுவான காற்று எட்டியது. திடீரென்று சிற்பி காற்றில் மிதந்தாள். சில அங்குலம்தான், ஆனால் அது உண்மையான பறத்தல். ராபின் மகிழ்ச்சியுடன், சிற்பி, நீ பறந்து விட்டாய். சிற்பி, உன் விடாமுயற்சி உன்னை சாதிக்க வைத்தது என்று ஆர்ப்பரித்தான். அந்த நாளில் இருந்து சிற்பி தினமும் பறக்கப் பழகினாள். அவள் சில சமயம் விழுந்தாலும் எப்போதும் மீண்டும் எழுந்து முயற்சித்தாள். ஒரு அழகான சூரிய நாளில் சிற்பி காட்டின் மிக உயரமான மரத்தின் உச்சியில் பறந்து சென்று அமர்ந்தாள். அனைத்து விலங்குகளும் அவளை பாராட்டினார்கள். ராபினும் வானதியும் அவள் அருகில் பறந்து வந்தனர். நாங்கள் உன் திறமையை நம்பினோம் என்றனர். சிற்பி மகிழ்ச்சியுடன் கூறினாள், நீங்கள் என்னை நம்பியதற்கு நன்றி. இப்போது எனக்கு தெரிகிறது, விழுவது பிரச்சனையே இல்லை, முயற்சிக்காமல் விடுவதுதான் தவறு. அந்த நாளிலிருந்து சிற்பி தனது நண்பர்களுடன் தினமும் பறந்தாள். மேலும் மற்ற பறவைகள் பறக்க பயந்தபோது சிற்பி அவற்றிடம் கூறினாள், பயப்பட வேண்டாம், நீ முயற்சி செய்தால் அது கண்டிப்பாக சாத்தியமாகும். கதையின் நெறி: விடாமுயற்சியுடன் உன்னை நம்பினால் எதையும் சாதிக்க முடியும்.